அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி துலாம், விருச்சிகம், தனுசு. இந்த மூணு ராசிக்கான தான் வந்து பார்க்க போறோம். சரி, இப்போ இதுல துலாம், துலாமுக்கு இது வரைக்கும் பாகிஸ்தானத்துல வந்து குருவானவர் அங்க இருந்து உங்களோட ராசியையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் வந்து பார்த்திருக்காரு. இப்ப பார்க்கவும் பார்வை செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப இந்த குருவோட பார்வையில இந்த மூன்று இடங்கள் வந்து இருக்கும்போது சோ ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வலு வந்து கிடைச்சிருக்கு. அப்ப சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாமே வந்து தெளிவா வந்திருக்கும். ஒரு பிளானிங்ஸ், அந்த அச்சீவ்மெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன வந்து பண்ணலாம் அப்படின்ற விஷயத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளியரா வந்து எடுத்திருப்பீங்க, டெசிஷன் வந்து எடுத்திருப்பீங்க, அதுக்கான நல்ல ஒரு முயற்சி வந்து பண்ணிருப்பீங்க. அந்த முயற்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு சக்சஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்கும். மொத்தத்துல கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ ரொம்பவே வந்து நல்லா இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வாரிசு கொஞ்சம் தடையா இருந்திருக்கும். தடையா இருந்து கூட திடீர்னு கூட வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் அப்படின்றத வந்து பண்ணிருக்கும். சிலருக்கு வந்து பிள்ளைகளால் தொல்லை, பிரச்சனைகள் அந்த மாதிரியானதெல்லாம் கூட வந்து இருந்திருக்கும். மொத்தத்துல வந்து கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ குரு இந்த வருஷத்துல வந்து கொஞ்சம் வந்து ஃபேவரா தான் வந்திருக்கு. ஆனா சிலருக்கு வந்து இழப்பீட்டையும் வந்து கொஞ்சம் வந்து கொடுத்து இருந்துட்டு இருக்கும். ஆனா 2026ல உங்களுக்கு அந்த மாதிரியான இழப்பீடுகள்லாம் வந்து பெருசா கண்டிப்பா வந்து வந்துடவே வந்துடாது. சரிங்களா? குரு ஜூன் மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து 10ஆம் இடத்துக்கு வந்து வர்றார். 10ஆம் இடத்துக்கு வரும்போது 2, 4, 6 இந்த இடத்தெல்லாம் வந்து பார்வை அப்படின்னு வந்துடுறார். அப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் வந்து வரும். வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிலையில்லாத ஒரு தன்மை அப்படின்றது வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. உத்தியோகத்தில் இப்ப வரைக்குமே ஒரு பிரச்சனைகள். ஏன்னா அந்த 6ஆம் இடத்துல வந்து சனி அப்படின்றது வந்து உட்காந்துருக்காங்க. உத்தியோகத்துல வந்து ஏதோ ஒரு குடைச்சல்கள் ஏதோ ஒண்ணு இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். நம்ம ஒண்ணு பிளான் பண்ணா அது ஒரு வேற மாதிரி அவுட்புட் அப்படின்னு வந்து நடந்துட்டு இருக்கும். ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு மேல சரியாயிடும். ஜூனுக்கு மேல குருவோட பார்வை சனி மேல வந்து விழுகுது. அதாவது 6ஆம் இடத்தின் மேல வந்து விழுகுது. இங்க 10ஆம் இடத்துல இருந்து வந்து பாக்குறார். 10ஆம் இடத்துல வந்து குரு வந்து உக்காடுறத வந்து பாத்தீங்க அப்படின்னா பதவி இழப்பு, பிரச்சனை அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாத்துக்கு அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து செய்யவே வந்து செய்யாது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சில நேரத்தில் சில ஒரு சங்கடங்கள் இந்த மாதிரியான இதுதான் வந்து தரும். ஆனா 10ஆம் இடத்துக்கு வந்து பொதுவா இந்த குருவானவர் வந்து வரும்போது 10ஆம் இடம் அப்படின்றது கர்மஸ்தானம். தொழில் மட்டும் இல்ல, கர்மத்தையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால அந்த 10ஆம் இடம் வேலை செய்யும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இழப்பீடை கொடுத்துதான் இன்னொரு விஷயத்தை வந்து சரி பண்ணணும். அப்போ ஒன்று பெறணும்னா ஒண்ணு இழக்கணும். இதுதான் வந்து அந்த கான்செப்ட். அப்படித்தான் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அப்ப 2026 துலாமுக்கு வந்து ஃபேவரா வந்து போகுமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபேவரா போகும். ஏன்னா வருஷத்தோட கடைசியில வந்து லாபஸ்தானத்துக்கு குரு அப்படின்னு வந்து வர்றாரு. அப்போ 3, 5, 7 ஓன் பிசினஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருஷத்தோட கடைசியா பெரிய வந்து ஒரு சக்சஸ் அப்படின்றது நிச்சயமா வந்திருக்கு. முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடியவங்கள் இது வரைக்கும் வாடிக்கையாளர்களே வந்து எனக்கு பெருசாவே வந்து வரலீங்க, என்னங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்கலாம் கவலைப்பட வேண்டிய தேவையே வந்து இல்லை. அவங்களுக்கு நிச்சயமா வாடிக்கையாளர்கள் வருவாங்க. கண்டிப்பா அவங்க பிசினஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா மாறும். அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வந்து வெற்றி கிடைக்கும். எஸ்பெஷலி சோசியல் மீடியால வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர்லாம் யாரெல்லாம் வந்து அந்த சோசியல் மீடியால ஆக்டிவா வந்திருக்காங்க, அதாவது அந்த ரீல்ஸ் மோஸ்ட்லி வந்து போடுறவங்க, மீடியா இன்ஃபுளுசர்ஸ், அப்புறம் யூடியூப்ஸ்ல வந்து போடுறவங்க, அப்புறம் ப்ரொமோட் பண்றவங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்துருக்கும். அதெல்லாமே வந்து அவங்க வந்து அச்சீவ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்காக போராடிட்டு இருந்தாலும் அந்த இயரோட எண்டில் அதுக்கான ஒரு ரிசல்ட் அப்படின்றது வந்து கண்டிப்பா வந்து நல்லா வந்து கிடைக்கும். அடுத்ததா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு இது வரைக்குமே வந்து 8ஆம் இடத்துல வந்து குரு, 8ஆம் இடத்துல குரு வர்றது ஃபேவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து ஃபேவரான ஒரு விஷயம் வந்து இல்லை. தேவையில்லாத வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், அவங்க ஒண்ணு பேச நம்ம ஒண்ணு பேச, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எல்லாத்தையும் வந்து கிரியேட் பண்ணி வந்து விட்டுடுக்கும். ஆனா இதுக்கு அடுத்து வந்து குரு அப்படியே 9ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படின்னு வந்து வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து இருக்காது. திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா திருமணம் அப்படின்றது வந்து நடக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து வேலை அப்படின்றது வந்து கிடைக்கும். வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றவங்களுக்கு வந்து இனிமேல் வந்து ட்ரை பண்ணலாம். எப்போ வருஷத்தோட பாதியில 6ஆம் மாசத்துல இருந்து வந்து ட்ரை பண்ணா அது கண்டிப்பா வந்து போகும். நல்ல இடத்துக்கு தான் வந்து குரு அப்படின்ற வந்து வர்றார். 8ன்ற இடத்துல இருந்து 9, 10 அப்படின்னு வந்து வரும்போது விருச்சிகத்துக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஏன்னா கடந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில இடத்துல நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா இனிமேல் அந்த அதே அளவு கஷ்டத்தை வந்து கொடுக்குமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதே அளவுக்கு எல்லாம் வந்து கொடுக்காது. சரிங்களா? ஒரு மாற்றம் எல்லாரும் சந்திச்சுதான் வந்து ஆகணும். அப்ப அந்த மாற்றத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தயார் வந்து படுத்துது, அவ்வளவுதான். அந்த தொழில்ல வந்து ஒரு முடக்கம் அப்படின்றது உங்களுக்கு வந்து சில இடத்துல வந்து இருந்திருக்கும் விருச்சிகத்துக்கு. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துக்கு வந்து கேதுவோட சஞ்சாரம் அப்படின்றது உங்களுக்கு தொழிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சில தங்கு தடைகளை எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்கும். ஆனால் அதெல்லாம் குருவோட பயிற்சிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் படிப்படியா வந்து சரியாயிடும். தனுசுக்கு இது வரைக்கும் 7ஆம் இடத்துல வந்து இருந்திருக்கார். இப்ப அடுத்ததா 8, 9 அப்படின்ற இடத்துக்கு தான் வந்து இந்த 2026 வந்து போக போறார். 8ஆம் இடத்துக்கு வந்து குரு வந்து போறது ரொம்ப கவனமா வந்து இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் நம்மளோட சொல், செயல், வேகம், குடும்பம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாத்துலயுமே ரொம்ப கவனமா வந்து இருக்கணும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களாகட்டும் இல்ல வேலையில் இருக்கக்கூடியவங்களாகட்டும் ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்த்து கவனமா வந்து இருக்க வேண்டிய ஒரு காலம். எதுல வந்து கவனமா வந்து இருக்கணும் அப்படின்னா, போயிட்டு வர்றதுல, பேச்சு வழக்குல, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா வந்து இருக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து வச்சுக்கோங்களேன். ஆனா கடந்த காலத்துல நீங்க சந்திச்ச அளவுக்கான இழப்பீடு உங்களுக்கு நடந்த அளவுக்கு கொடூரம் அப்படின்றதெல்லாம் யாருக்குமே நடக்கல அப்படின்றதான் வந்து சொல்லலாம். ஆனா அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா அந்த மாதிரிலாம் வந்து தனுசுக்கு வந்து இனிமேல் வந்து கிடையவே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் கொஞ்சம் ஒரு நம்ம ஒரு டம்ப் பண்ற மாதிரி தான் வந்து இருக்கும், சரிங்களா? ஆனா அது எல்லாத்தையும் படிப்படியா வந்து சரி பண்ணி வந்து கொடுத்துரும். ஏதாவது ஒரு இடத்துலதான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு அடி மட்டும் வந்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். மற்ற இடத்துலலாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரா தான் வந்திருக்கு. இதுல அந்த ஜூன் டு அக்டோபர் மட்டும் நீங்க கவனமா வந்திருக்கணும். மற்றபடி எல்லாம் வந்து உங்களுக்கு அக்டோபருக்கு மேல எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அந்த ஜூன் வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஜூனுக்கு மேலதான் வந்து அந்த குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை. மற்றபடி தனுசுக்கு இந்த வருஷம் ஓரளவுக்கு வந்து ஃபேவராகவே வந்து இருக்கு. கடந்த காலத்து மாதிரிலாம் வந்து நினைச்சிட்டு இருக்காதீங்க. கடந்த காலத்துல அளவுக்குலாம் உங்களுக்கு பெரிய இழப்பீடு வந்துடும், நான் இதை பறி கொடுத்துருவேன் அதை பறி கொடுத்துருவேன் அப்படியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நிச்சயமா வந்து இருக்கவே இருக்காது. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் ஏதாவது வந்து எக்ஸ்டெண்ட் பண்றேன், இல்ல புதுசா ஒரு தொழில் நான் வந்து செய்ய போறேன், இல்ல ஒரு இடமாற்றத்துக்கு நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கெல்லாம் நீங்க வந்து முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தா நல்லா ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம், அதாவது உங்க ஜாதகத்தை கொண்டு போய் நல்லா கலந்து ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து முடிவு அப்படின்றத வந்து எடுங்க. ஏன்னா அவசர அவசரமா ஏதாச்சும் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு அது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா வச்சு செஞ்சிடும்.